அஸ்ஸலாமு அலைக்கும். Eid vlog part one. நான் வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தது அடுக்கு கேக்கு பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து நான் ஈத்துக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு அடுக்கு கேக்கு தான் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் அம்மா வந்து இதை அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த cake பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன் வீக் வரை நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது செஞ்சுருவோம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முத நாள், அதாவது இதுக்கு டே டே நைட் வந்து முத நாள் வந்து இது ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஈத்துங்கிறது வந்துட்டு தனியாக நான் ஒன்று செஞ்சு அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறேன்னு சொன்னால் அது அந்த இந்த இயர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வருஷமும் அம்மா கூட இருப்பாங்க, நம்ம ஹெல்ப் தான் பண்ணுவோம், அவங்க தான் மோஸ்ட்லி செய்வாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்மளா செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமான ஒரு காரியமாக தான் இருந்துச்சு. இந்த recipe உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தா குலோப் ஜாமுன். இது ஆக்சுவலி இயரில் பண்ணுறதுனா கிடையாது ஈத்துக்கு. பட் வந்துட்டு என் மாமா வந்து இன்வைட் பண்ணலான்னு இருந்தோம். சரி, அவங்களும் குவைத்தில் தானே இருக்காங்க, ஸோ அவங்கள இன்வைட் பண்ணலான்னு பார்க்கும்போது சரி ஓகே அவங்களுக்கு குலோப் ஜாம் பிடிக்கும், ஐஸ் வச்சுருவோம்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டேன் நைட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹென்னா போடாமல் ஒரு eid கம்ப்ளீட் ஆகாது இல்லையா? ஸோ அதுலேயே வந்து ஒரு ஹென்னா ஆர்டிஸ்ட்டாக இருந்து நம்ம என்ன போடலாம் எப்படி சரின்னு சொல்லிட்டு, ஆனால் என்ன பண்ணியிருந்தேன்னா அன்றைக்கி நான் வந்து லெஃப்ட் கையில் ட்ரை பண்ணியிருந்தேன். அதாவது ரைட் கையால் லெஃப்ட் ஹேண்டுக்கு போட ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான், இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே பொறுமையாக போட்டு முடிச்சாச்சு. நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து இந்த vlog வந்து லாஸ்ட் இயர் எடுத்தது. இந்த அதுவே நான் அப்லோட் பண்ணாமல் தான் இருந்தேன், டைம் இல்லாமல். இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். நான் இந்த வருஷம் பெருசாக எதுவும் பண்ணலை, அதனால நான் எதுவும் அப்லோட் பண்ணலை. அவுட்ஃபிட் வந்து ஒயிட் மேக்ஸி தான் போட்டிருந்தேன். பார்ட் டூ பார்க்கறதுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.